அன்பின் உள்ளங்களே, உங்களது வாழ்க்கையில் தேவைகள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் நிறைவேறி சந்தோஷமாக வாழ வேண்டுமா? அப்படியாக இருந்தால் இந்த ஜெபத்தை ஏறெடுத்துக் கொள்ளுங்கள். இது புனித யூதா ததேயுவை நோக்கி நாம் ஏறெடுக்கின்ற ஜெபமாகும். வல்லமை மிக்க ஜெபம். வாருங்கள், ஜெபத்திலே கலந்து கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அப்போஸ்தலரும் வேத சாட்சியுமான புனித யூதா ததேயுவே, நீர் நமது ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய உறவினருள் ஒருவராயிருக்கிறீர். புண்ணியத்திலும் புதுமை வரங்களிலும் மகா கீர்த்தி பெற்றவர். உம்மை மன்றாடுகிறவர்களுக்காக தவறாமல் மனு பேசுகிறீர். திக்கற்று தயங்குவோருக்கு விசேஷ பாதுகாவலர் நீர். நம்பிக்கை இழந்தவர்களின் நம்பிக்கை நீர். இந்த உமது வல்லபத்தில் நம்பிக்கை வைத்து இதோ நான் உம்மை நாடி வருகிறேன். எனக்கு மிகவும் அவசரமான இந்த வேளையில் உதவி புரியும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். உள்ளங்களே, உங்களது தேவை எப்பேற்பட்ட பெரிய தேவையாக இருந்தாலும் நம்பிக்கையில் இந்த தருணம் அந்த தேவையை குறித்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஓ தயாள இருதய ததேயுவே, இனிமேல் உள்ள என் வாழ்நாட்களில் உம்மை எனது சிறப்பு பாதுகாவலராக வணங்குவேன் என்றும், எங்கள் அவசரங்களில் உதவி செய்ய நீர் வல்லமை மிகுந்தவரும் தீவிரமாய் பரிந்து பேசுகிறவருமாய் இருக்கிறீர் என்று உமது பக்தியை மக்களிடையில் பரவ செய்வேன் என்றும் உறுதியாய் வாக்களிக்கிறேன். புனித யூதா ததேயுவே, எங்களுக்காகவும் உமது உதவியை மன்றாடும் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் தீமைகளை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.